இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் 4 அல்லது முகமதிப்புகளின் வித்தியாசம் 5 இருக்க நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கா? நிகழ்தகவு. அப்ப நிகழ்தகவு அப்படின்னாலே ஃபார்முலா கீழே வந்து மொத்த நிகழ்வு, கீழே வந்து மொத்த நிகழ்வு, மேல வந்து பெறப்பட்ட நிகழ்வு, அவ்வளவுதான். இப்ப இங்க என்ன சொல்றாங்க? பெருக்கல் பலன் 4ன்னு சொல்றாங்களா? எனக்கு பெருக்குன்னா 4 வரணும். எந்த ரெண்டு நம்பர் பெருக்கு 4 வரணும்? அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய நம்பர் எது வரைக்கும் தான் இருக்கணும்? 1ல இருந்து 6 வரைக்கும் தான் இருக்கணும். ஏன்னா பகடைங்கிறது 1ல இருந்து 6 வரைக்கும் தான் இருக்க போகுது. இப்ப இதுல எந்த ரெண்டு நம்பர் பெருக்குன்னா 4 வரும்? 1ஐயும் 4ஐயும் பெருக்குனா 4. அது அப்படியே 3 போட்டா 4ஐயும் 1ஐயும் பெருக்குனா 4. அடுத்து 2ஐயும் 2ஐயும் பெருக்குனா 4. வேற ஏதாவது பெருக்குனா வருமா? நீங்க ரெண்டு நம்பர் எடுத்து பெருக்கணும். அந்த ரெண்டு நம்பர் பெருக்குனா எவ்வளவு வரணும்? 4 தான் வரணும். ஓகேவா? இப்ப எத்தனை வரும் எனக்கு? 3 தான் இருக்கு. அடுத்து என்ன இருக்கு? அல்லது. அல்லது என்னது? முகமதிப்பில் வித்தியாசம் எவ்வளோ? 5. வித்தியாசம் 5 ரெண்டு நம்பரையும் கழிச்சா எவ்வளோ வரணும்? 5ன்னு வரணும். அப்ப எந்த நம்பர் எடுக்கலாம்? 1, 6. ஏன்னா 6ல 1 போச்சுன்னா 5. அது அப்படியே திருப்பி போட்டா 6, 1. இதுக்கு வித்தியாசம் எவ்வளோ? 5. ஓகேவா? அப்போ 1, 6 வித்தியாசம் வந்து எவ்வளோ? 5. ஓகேவா? அப்ப பெருக்குனா 4 அப்படின்னா ஒரு 3 கிடைக்குது. வித்தியாசம் 5 சொன்னா ஒரு 2 கிடைக்குது. இங்க என்னது? அல்லதுன்னு சொன்னாங்கன்னா கூட்டிக்க போறேன், அவ்வளவுதான். அப்ப 3 2 கூட்டினாலும் வரும் 5. அப்ப எனக்கு பெறப்பட்ட நிகழ்வோ 5. இங்க எத்தனை பகடை உருட்டுறாங்க? 2 பகடை உருட்டுறாங்க. அப்ப 2 பகடை உருட்டினாலும் மொத்த நிகழ்வோ 36. அப்ப ஆன்சர் 5/36.